ஹலோ காய்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன சமையல் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லேட்டு. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆல்ரெடி எங்கள் வீட்டில் பாருங்கள் சாப்பாடு செஞ்சுட்டாங்க, குழம்பு கூட வச்சுட்டாங்க. என்ன குழம்பு? இறால் குழம்பு. ஸோ இறால் வந்து நான் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டேன். பட் ஒரு சின்ன வேலை இருந்ததுனால என்னால் வந்து அவங்க குழம்பு வச்சு இதை வந்து எடுக்க முடியல. ஸோ வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா இறால் குழம்பு, ஒரு அருமையான இறால் குழம்பு வந்து பார்த்திங்கன்னா, இறால் போட்டுட்டு தானே குழம்புல. ஸோ பாருங்கள், இறால் குழம்பு வந்து கொதிச்சுட்ருக்கு. ஸோ இறக்க போகிறாங்க. நான் காமிக்கிறேன் இந்த இறால் குழம்போட அவுட்புட் எப்படி இருக்குது அப்படின்றத. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம், அப்புறம் அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சவுசவ் கட் பண்ணி வச்சுருக்கிறாங்க. ஸோ இந்த சவுசவ் கூட வந்து பார்த்திங்கன்னா இறாலை கொஞ்சம் போட்டு ஒரு சின்ன ஒரு கிரேவி மாதிரி தொக்கா பொரியல்.
பொரியல்.
ஸோ சவுசவ் இறால் பொரியல் செய்ய போகிறாங்க. ஸோ இதை வந்து நான் வந்து முழுக்க முழுக்க உங்களுக்கு வந்து ஃபுல்லாக வீடியோவில் காமிக்கிறேன். பாருங்கள், நல்லா கொதி வந்துருச்சு இறால் குழம்பு. இறக்கிடலாமா இல்லை இன்னும் கொஞ்சம் டைம் இருக்கலாமா? ஸோ இறாலை வந்து காமிக்கலாம் அப்படின்னு பார்த்தேன். பட் ஒரு சின்ன வேலையாக நான் கடைக்கு போனதுனால அதுக்குள்ளே டைம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் வந்து கடை கடைன்னு குழம்பு வச்சுட்டாங்க. ஸோ கண்டிப்பாக இன்னொரு நாள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் நம்ம இறால் குழம்பு செய்கிற வீடியோ, விறகடுப்பில் செய்கிற வீடியோவை நான் அப்லோட் பண்ணுறேன், கண்டிப்பாக பாருங்கள். ஸோ இன்றைக்கி வந்து இறால் தொக்கு நம்ம வந்து பார்த்துடலாம். சவுசவு கூட நம்ம இறால் தொக்கு செஞ்சோம் அப்படின்னா அவ்வளோ அல்டிமேட்டாக இருக்கும். இதுக்கு முன்னாடி கூட நம்ம சேனலில் வந்து நம்ம வீடியோ போட்டிருக்கோம் தானே, இந்த இறால் தொக்கு வீடியோ வந்து நம்ம போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக பாருங்கள். ஸோ வெங்காயம் கட் பண்ணிட்டாங்க. ஒரு 2 பச்சை மிளகாய் அதையும் எடுத்துக்கலாம். அடுத்தது சவுசவ் எடுத்துக்கலாம். ஒரு முழு சவுசவ் எடுத்திருக்கேன் கரெக்டாக பாருங்கள். ஒரு முழு சவுசவ் வந்து கட் பண்ணி அலசி எடுத்துக்கிட்டாங்க. பர்சனலாக எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். வெறும் சவுசவ் பச்சடி செஞ்சாலே அவ்வளோ அருமையாக இருக்கும். அது கூட நம்ம இறால் போட்டோன்னா சொல்லவே தேவையில்லை. இன்னொரு விஷயம் என்னென்னா, பரங்கிக்காய், அப்புறம் வந்து சொரக்காய், புடலங்காய், இதில் எல்லாத்துலேயுமே வந்து இறால் போட்டு செய்யலாம். கரெக்டாக அதோட காம்பினேஷன் வந்து பார்த்திங்கன்னா செம்மையாக இருக்கும். ஸோ இறால் கூட பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பொருட்கள், காய்கறிகள் போட்டு செஞ்சோன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். பாருங்கள், இந்த இறால் பேர் என்ன? ஆத்து இறாலா?
இந்த இறால் பேர் வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், வெல்றால் அப்படின்னு சொல்லுவாங்க, ஆத்து இறால். ஸோ இன்றைக்கி நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 100 ரூபாய்க்கு நான் வந்து இறால் வாங்கினேன். கொஞ்சம் நிறையாவே கொடுத்தாங்க தானே இன்றைக்கி. ஒரு பாட்டிமா கிட்ட வாங்கினோம், அதிகமாகவே கொடுத்துருந்தாங்க. பட் அதை நான் எடுக்கிறதுக்குள்ளே எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணி எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டாங்க, டைம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஸ்டார்ட் பண்ணலாமா? ஸோ வாங்க இந்த இறால் குழம்பு வந்து இறக்கிடலாம் இப்போ. ஆஹா பாருங்க, எவ்வளோ ஒரு அருமையான ஸ்மெல்லு. என்னென்ன போட்டிருக்க?
முருங்கைக்காய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, சின்ன வெங்காயம், பூண்டு.
லைட்டாக அப்படி எடு பார்ப்போம். பாருங்க, இறால் போட்டிருக்கிறாங்க, உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய் எடு பார்ப்போம். முருங்கைக்காய் போட்டிருக்கிறாங்க. அந்த பூண்டை கொஞ்சம் எடு. வேறு எதுவும் போடல?
கத்திரிக்காய்லாம் கரைஞ்சிருச்சு.
பூண்டு, கத்திரிக்காய் கிடக்கான்னு பாரு. பாருங்க, அப்போ வந்து என்னென்ன போட்டிருக்க? முருங்கைக்காவும் கத்திரிக்காவும் போட்டிருக்கியா?
முருங்கைக்காய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, சின்ன வெங்காயம், பூண்டு.
ஓகே, பாருங்க, ஒரு அட்டகாசமான ஒரு இறால் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இறக்கிடலாமா? சரி, இறக்கிடலாம். இறக்கி அப்படி ஒரு ஓரம் வச்சிடலாம். ஸோ சாதம் ரெடி, குழம்பு ரெடி. வறுவல் வந்து இப்போ நம்ம வந்து பார்த்தாரலாம். கண்டிப்பாக இன்னொரு நாள் வந்து இந்த வீடியோவை கண்டிப்பாக உங்கள்கிட்ட காமிக்கணும். ஆக்சுவலி இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் இறால் வாங்கினது வந்து இறால் குழம்பு வீடியோ காண்டி தானே நம்ம இறால் வாங்கினோம். பட் ஒரு சின்ன வேலை இருந்ததுனால குழம்பு என்னால் ஷூட் பண்ண முடியல. தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
ஃபஸ்ட்டு சட்டி கொஞ்சம் சூடாகும்.
சரி, சட்டி கொஞ்சம் சூடான உடனே நம்ம தேவையான அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆயில் ஊற்றிக்கலாம் ஃபஸ்ட்டு. தேவையான அளவு ஆயில், நல்லெண்ணெய் கரெக்டா? தேவையான அளவு நல்லெண்ணெய் ஊற்றிக்கிட்டாங்க. விறகு அடுப்பில் அருமையான இறால் சவ் சவ் பச்சடி தயாராகி கொண்டிருக்கிறது.
வருவாரு இரு.
தேவையான அளவு கடுகு போட்டுக்கொள்ளலாம்.
நேத்து வந்து பாப்பா வந்து பார்த்துட்டு காணாம் காணான்னு போட்டா.
ஏன்?
அது பிறந்த நாளுக்கு மிட்டாய் கொடுக்க
ஆ
சாயங்காலமா
சரி, அப்புறமா வர சொல்லுங்க.
பள்ளிக்கூடம் கிளம்பிட்டாங்க.
ஸோ கடுகு வந்து நல்லா வந்து பொரியணும்.
எனக்கு அடுப்பு கொஞ்சம் மக்கர் பண்ணுது, என்னன்னு தெரியல.
ஆமாம்,
அதுக்கான வெறும் இல்லை.
இந்த விறகு எடுத்து வைக்கிட்டா அது இருக்கு பாரு,
ஆ புகையுது, அது புகையுது.
அதை வச்சு நான் எறிகிறீங்களா? ஆ, ஹீட்டாக இருக்கும்போதே முடிச்சுட்டு வேலையை. கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் தேவையான பொருட்களை ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் நம்ம சேனல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.
விறகடுப்பு விறகடுப்பு சரியான டேஸ்ட்டாக இருக்குது.
வெங்காயம்,
வெங்காயம் காமி, வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். போடு போடு. தேவையான அளவு கருவேப்பிலையை ஆட் பண்ணிக்கலாம்.
கருவேப்பிலை,
இது ரெண்டுத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். ரெண்டும் நல்லா வதங்கணும். பச்சை மிளகாய் சேர்த்துக்கொள்ளலாம். பச்சை மிளகாய் வந்து உங்களுக்கு தேவையான அளவு, உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம், தப்பு இல்லை. நேற்று நம்ம வீட்டில் என்ன குழம்பு?
மீன் குழம்பு,
நேற்று எங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான கிளிசை மீன் குழம்பு, கிளிசை மீன் வறுவல். இப்போ சவுசவ் வந்து கொட்டிக்கலாம். அவ்வளோதான் காய்ஸ், எல்லாத்தையும் கொட்டிட்டாங்க. நல்லா அந்த எண்ணெயில் நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஸோ அந்த வீடியோவை பார்க்கணுன்னா கூட நீங்கள் நம்ம சேனல் பேஜில் இருக்குது, போய் பாருங்கள். மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுருங்க.
லைட்டாக மஞ்சத்தூள்,
லைட்டாக மஞ்சத்தூள், சிறிதளவு மஞ்சத்தூள் சேர்த்து கொள்ளலாம். இந்த மஞ்சத்தூள் எதுக்கு நல்லா பாருங்கள். இப்போ என்ன கலரில் இருக்குது அப்படியே அந்த மஞ்சத்தூளை லைட்டாக மிக்ஸ் பண்ண உடனே எல்லோ கலரில் மாறிடும். அது வந்து இந்த மஞ்சத்தூள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த அவுட்புட் அந்த இதை தொட்டுக்கை சாப்பிடும்பொழுது அவ்வளோ அருமையாக இருக்கும்.
உப்பு,
தேவையான அளவு வந்து உப்பு போடலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்தாச்சு. இது என்னது?
எறா.
எறாவா? இரு ஒரு நிமிஷம், எறா மட்டும் போடாத இரு. பாருங்க, ஒரு அருமையான இது ரெடி ஆகிட்டு இருக்கு. ஸோ இறாலை வந்து சேர்த்துக்கலாம். இறாலை காமி பார்ப்போம். பாருங்க, அலசி வச்சுருந்த இறாலை அப்படியே எடுத்து அதில் போட்டுடலாம். போட்டுரு. ஆல்ரெடி நம்ம வந்து உப்பு சேர்த்துட்டோம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துருக்குறோம். அடுத்தது தேவையான அளவு இறாலையும் நம்ம வந்து இந்த பச்சடியில் வந்து நம்ம வந்து சேர்த்துட்டோம். சவ் சவ் பச்சடி அப்படின்னு சொல்லலாம். சவ் சவ் இறால் பச்சடி தொக்கு என்ன வேணாலும் சொல்லலாம். அதோட மிக்சிங்கை பாருங்கள். அப்படியே அந்த மஞ்சத்தூள் வந்து நல்லா அதில் மிக்ஸ் ஆனோன்னா எல்லோ கலரில் மாறிடும். இது வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மஞ்சத்தூள் லைட்டாக சேர்க்கும்போது. கரெக்டு தானே?
அந்த எறாவோட கவுச்செல்லாம் எடுத்துரும்.
ஆமாம். இந்த மஞ்சத்தூள் எதுக்காக நம்ம சேர்க்குறோம் அப்படின்னா, அந்த இறாலோட அந்த கவுச்சி ஸ்மெல்லை வந்து எடுக்கிறதுக்காக தான் நம்ம வந்து இந்த மஞ்சத்தூளை சேர்க்குறோம். நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள்.
தண்ணி ஊற்றக்கூடாது, தண்ணி ஊற்றக்கூடாது.
ஏன் தண்ணி ஊற்றக்கூடாதுன்னா, இந்த காய்கறியே வந்து சவுசவே வந்து தண்ணி விடும்.
எறாவே தண்ணி விடும் நிறையா.
ஆமாம், இறாலும் தண்ணி விடும்.
இந்த அப்புறம் தண்ணியே ஊற்றலை,
ஆமாம், தண்ணி ஊற்றல அதுக்குள்ளே வந்து தண்ணி விடுது பாருங்க. இறால் எப்பொழுதுமே இந்த இறால், சிக்கனு, இந்த காய்கறிகள் வந்து இந்த மாதிரி இந்த பரங்கிக்காய், சவுசவு, புடலங்காய் எல்லாம் தண்ணி விடுற காய்கறி. கரெக்டா? ஓகே. இதில் வேறு எதுவும் ஆட் பண்ண வேணாமா?
மூடி வச்சிடலாம்.
மூடி வச்சிடலாம். சரி, மூடி வை.
ஒரு 10 நிமிஷம் கழிச்சு நம்ம எடுத்து பார்த்தோம்னா, 10 நிமிஷம் கூட இல்லை, 5 நிமிஷம் கரெக்டா ஒரு சரியான சவ் சவ் இறால் பச்சடி தயாராகிருக்கும். ஒரு 5 மினிட்ஸ் நம்ம வெயிட் பண்ணலாம், தப்பு இல்லை. ஸோ சாதம் ஆல்ரெடி அவ்வளோதான் கைஸ், ரெடி ஆகிட்டு நல்லா குக் ஆகிட்டு எடுத்து பார்த்துருவோம். காமி பார்ப்போம். ஆஹா, அருமை, நல்லா குக் ஆகிட்டு தண்ணி நல்லா சுண்டிட்டு பாருங்க. இறால் வந்து கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இறால் இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆயிடுச்சுனாலே அது நல்லா வெந்துருச்சுன்னு தான் அர்த்தம். கரெக்டா பாருங்க.
காய் வேகலைன்னா இப்படி குத்தி பார்த்தா தெரிஞ்சிடும்.
ஆமாம், அதே மாதிரி இந்த காயை பொறுத்த வரைக்கும் அரை வேக்காடே வந்து நல்லா அருமையாக இருக்கும். இறக்கிடலாமா?
ஆ.
சரி, அப்படியே இறக்கி வை. மூடி போனால் வேணாம், அப்படியே இறக்கி வை. சொல்லலாம் கைஸ், இறக்கிடலாம். ஸோ பார்த்துருவோமா? அதை காமி பாருங்க, குழம்பு சாப்பாடு. ஸோ பாருங்க, ரைஸ் ரெடியாக இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா குழம்பும் ரெடியாக இருக்குது. இறால் குழம்பு, இறால் குழம்புலேயும் இறால் போட்டு வச்சுருக்குறாங்க. நம்ம தேடும்போது வந்து பார்த்திங்கன்னா இறால் கிடைக்காது. ஸோ முருங்கைக்காய் கத்திரிக்காய்லாம் போட்டு ஒரு அருமையான அட்டகாசமான இறால். அங்கே பாருங்கள் எவ்வளோ இறால் இருக்குது பாருங்கள். ஓகே, அடுத்தது சவ் சவ் இறால் பச்சடி. நீங்களுமே வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி செஞ்சு பாருங்கள். அவ்வளோதான் கைஸ், இதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் சாப்பாடு. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நாளைக்கு எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு அப்படின்றத நாளை வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.